Karnataka மாநிலம் ஹாசன் மாவட்டம் ஹொசக்கொப்பலு கிராமத்தைச் சேர்ந்தவர் பிரீத்தி. முப்பத்தி எட்டு வயதான இவர் ஹாசனில் உள்ள ஒரு ஆயத்த ஆடை நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்துள்ளார். இவருக்கு திருமணமாகி சுந்தரேஷ் என்ற கணவரும் இரண்டு குழந்தைகளும் உள்ளனர். சுந்தரேஷ் ஆட்டோ ஓட்டுநராக உள்ளார். சென்ற வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்று பிரீத்தி தோழி ஒருவரை சந்திக்கச் செல்வதாக கூறிவிட்டு சென்றுள்ளார். ஆனால் அதன் பிறகு அவர் திரும்பி வரவே இல்லை. அவரது செல்போனுக்கு தொடர்பு கொண்டபோது மண்டியா மாவட்டத்தைச் சேர்ந்த புனித் என்ற இளைஞர் எடுத்து பேசியுள்ளார். பிரீத்தி தனது காரை வாடகைக்கு எடுத்துச் சென்றதாகவும் காரிலேயே அவருடைய செல்போனை தவறவிட்டுவிட்டு பஸ் ஏறி சென்று விட்டதாக புனித் கூறியுள்ளார். இது சுந்தரேஷுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. உடனே காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் புனித்திடமிருந்தே விசாரணையை தொடங்கியிருக்கிறார்கள். அப்போதுதான் புனித்தே பிரீத்தியை அடித்து கொலை செய்த பயங்கரம் தெரிய வந்துள்ளது. பிரீத்தி அடிக்கடி ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராமில் நேரத்தை செலவிடுவதை வழக்கமாக கொண்டுள்ளார். கடந்த பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை இரவு வழக்கம் போல ஃபேஸ்புக்கில் மூழ்கியிருந்துள்ளார். அப்போது புனித்தின் ப்ரொஃபைலை பார்த்துள்ளார். இருபத்தி ஆறு வயதான புனித் ஒரு கார் டிரைவர். அவருக்கு இன்னும் திருமணமாகவில்லை. சிரித்தபடியே இருந்த புனித்தின் ப்ரொஃபைல் போட்டோவை பார்த்த பிரீத்தி ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுத்ததும் உடனே அக்செப்ட் செய்திருக்கிறார் புனித். இருவரும் விடிய விடிய சாட் செய்திருக்கிறார்கள். அடுத்த நாள் செல்போனில் உரையாடி உள்ளனர். மூன்று நாட்கள் பழக்கத்திலேயே இருவரும் பல வருடம் பழகியது போல நெருக்கத்தை உணர்ந்திருக்கிறார்கள். இந்த உறவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்ல நினைத்த பிரீத்தி புனித்தை சந்திக்க நேரில் வர சொல்லி உள்ளார். ஞாயிற்றுக்கிழமையன்று காரை எடுத்துக்கொண்டு ஹாசனுக்கு வந்த புனித் பிரீத்தியை பிக்கப் செய்துள்ளார். மைசூருவுக்கு சென்ற இருவரும் சுற்றுலா தலங்களை பார்த்துவிட்டு மண்டியாவில் உள்ள ஒரு விடுதியில் அறையெடுத்து தங்கியிருக்கிறார்கள். இருவரும் தனிமையில் இருந்துள்ளனர். மீண்டும் தனிமையில் இருக்க பிரீத்தி புனித்தை அழைத்துள்ளார். ஆனால் அதற்கு புனித் மறுப்பு தெரிவித்துள்ளார். இங்கிருந்தே இருவருக்கும் உரசல் ஆரம்பித்துள்ளது. அறையை காலி செய்துவிட்டு அங்கிருந்து கிளம்பிய பிரீத்தியும் புனித்தும் கே ஆர் பேட்டை அருகே உள்ள கத்தரக்கட்டே வனப்பகுதிக்கு சென்றுள்ளனர். அங்கு மீண்டும் தனிமையில் இருக்க புனித்தை பிரீத்தி அழைத்துள்ளார். அப்போதும் புனித் மறுத்திருக்கிறார். இதனால் பிரீத்தி புனித்தை கேலி செய்துள்ளார். பிரீத்தியின் சிரிப்பு புனித்துக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தியுள்ளது. கீழே கிடந்த கல்லை எடுத்து பிரீத்தியின் தலையில் கடுமையாக தாக்கியுள்ளார். இதில் பலத்த காயமடைந்த பிரீத்தி இரத்த வெள்ளத்தில் நிலை குலைந்து சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து இறந்து போயுள்ளார். பிறகு சடலத்தை காரில் ஏற்றிச் சென்று அருகிலிருந்த விவசாய தோட்டத்தில் வீசிச் சென்றது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் புனித்தை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். பேஸ்புக்கில் ஏற்பட்ட தவறான பழக்கம் பிரீத்தியின் உயிரை பிரித்ததோடு புனித்தின் வாழ்க்கையையும் சீரழித்து விட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.